கடந்த ஒரு வார காலமாகவே இந்த ஆடியோ குறித்தான சர்ச்சைகள் வந்து தொடர்ச்சியாக பேசப்பட்டே வருது. இது குறித்து நான் idumbavanam Karthik அவர்கள் வந்து நேற்று ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தாரு. அதை பற்றி நம்மளும் நேற்று பேசியிருந்தோம். அதில் ஒரு பகுதியாக நான் idumbavanam Karthik அவர்கள் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு விமர்சனம், ஒரு பெண் குற்றச்சாட்டை வைத்து ஏமாத்திட்டாரு அப்படின்ற மாதிரி நான் idumbavanam Karthik மீது வந்து தொடர்ச்சியாக விமர்சனங்கள் வச்சாங்க. அப்போ அதற்கு வந்து பதிலடி கொடுக்குற விதத்தில் செருப்படி, பதிலடி சொல்லக்கூடாது, செருப்படி கொடுக்குற விதத்தில் அந்த பெண் குற்றச்சாட்டை யாரை வைத்து வைத்தார்களோ அந்த பெண்ணை, சம்மந்தப்பட்ட பெண்ணை வந்து நேற்று வந்து ஒரு காணொலியை பதிவு பண்ணி சில விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. இந்த விளக்கங்களையும் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில அரசியல்கள் என்னென்ன, இது வரைக்கும் பார்த்தது அந்த ஆங்கிள் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சில விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த நாலு நாட்களாகவே என்னை பற்றின ஒரு அவதூறு வந்து சமூக வலைத்தளத்தில் பரப்பப்பட்டு வருது. idumbavanam Karthik வந்து என்னை ஏமாற்றிட்டதாகவும் அவரால் நான் ஏமாற்றப்பட்டதாகவும் ஒரு அவதூறு பரவிட்டு வருது. அது முற்றிலும் பொய், அது எதுவுமே உண்மை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நாலு நாளாக பரப்புகிற என்னோடய புகைப்படங்களும் என்னை சார்ந்த பதிவுகளையும் பார்க்குறப்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு உண்டாக்குது. இந்த நாலு நாளுமே நான் முழுமையான மன உளைச்சலில் தான் இருந்தேன். இதே என் இடத்துல வேற ஒரு பொண்ணு இருந்தால் அவள் தற்கொலை பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அந்தளவுக்கு இதை ஏற்றுக்கொள்ளவே முடியலை, தாங்கிக்கவும் முடியலை. இது எப்படி எதிர்கொள்கிறதுனே எனக்கு தெரியலை. ரொம்ப மன உளைச்சலையும் மன நிம்மதியை குலைக்குது. இந்த மாதிரி அவதூறுகளை தயவு செஞ்சு பரப்பாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இன்னும் நாம் தமிழர் கட்சியில் தான் பயணிச்சிட்ருக்கேன். எப்போவும் அண்ணன் சீமானின் தங்கையாக நாம் தமிழர் கட்சியில் பயணிப்பேன். அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் வீழ்த்த என்ன ஒரு பகடக்காயாக பயன்படுத்தாதீங்க. இதை நான் ஒருபோதும் விரும்பலை.
அப்பா நான் idumbavanam Karthik அவர்கள் மீது வைக்கப்பட்ட பெண் குற்றச்சாட்டு, ஒரு பெண்ணை ஏமாத்திட்டாரு, அது குறிப்பாக இந்த சமூகத்தை சேர்ந்தவர்ன்றதால ஏமாத்திட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து பொய்யான ஒரு போலியான ஒரு குற்றச்சாட்டை வந்து இந்த திருச்சி சூர்யா சிவா வந்து பரப்புனாப்புல. இதை வைத்துக்கொண்டு திமுகவை சேர்ந்த ஊப்பிகளும் பரப்புனாங்க. அப்போ இது அனைத்துமே இந்த இடத்துல உடஞ்சு போச்சு. இது வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் இருந்த ஒரு விஷயம். இதை வந்து பொது வெளியில் எடுத்து எங்களுடைய அனுமதி இல்லாமல் எங்களுடைய புகைப்படத்தை பகிர்ந்து எப்படி நீங்கள் இது இதை வந்து பரப்பலாம், எங்கள் மீது வந்து அவதூறு எப்படி நீங்கள் வந்து அள்ளி தெளிக்கலாம் அப்படின்னு சம்பந்தப்பட்ட பெண்ணே வந்து காணொலி பதிவு பண்ணி வெளியிட்டிருக்காங்க. ஆனால் காவல்துறை இப்போ வரைக்கும் நடவடிக்கை எடுக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இங்கே நம்ம மீண்டும் மீண்டும் வைக்கணும். ஏன்னா யாரோ ஒரு பெண்ணுக்கு ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன சிக்கல்லாம் முந்திக்கிட்டு வந்து பெண்களை காப்போம், பெண்களுக்கு ஒன்றா வந்து நாங்கள் முதல்ல நிற்போம் அப்படின்னு நிற்கக்கூடிய பல அமைப்புகள், பல இயக்கங்கள், பல போராளிகள் இந்த காவல்துறை தரப்பே சொல்கிறேனே, இந்த விஷயத்துல சம்மந்தப்பட்ட பெண்ணை என்ன சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? எங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நடந்த விஷயத்தை வந்து பொது வழியில் எடுத்து போட்டு எப்படி நீங்க வந்து இது மாதிரி பதிவு பண்ணி இந்த மாதிரி எங்க மீது வந்து எங்கள் எங்களை வைத்து நீங்க எப்படி அரசியல் செய்யலாம்னு கேட்கறாங்கல்ல, இதற்கு யாரா பதில் சொல்லுவாங்களா? அப்ப நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? புகார் தெரிவிச்சிருக்காங்க. நேற்று புகார் கொடுத்ததை நேற்று ஒரு பதிவாக பதிவு பண்ணியிருக்காங்க. Naam tamilar katchi மீது கொண்டுள்ள காழ்ப்புணர்ச்சி காரணமாக என்னை வைத்து பரப்பப்படும் அவதூறுகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல்துறையிட்ட வந்து நான் வந்து புகார் அளிச்சிருக்கேன்னு சொல்லி மனு கொடுத்துருக்கேன்னு சொல்லி சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணே வந்து நேற்று வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த பதிவை பார்த்து இந்த பதிவுக்கு அடுத்தபடியாக வந்து அந்த காணொலி, நான் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்களா ஒரு காணொலி, ஒரு காணொலியாகவே எடுத்து பதிவு பண்றாங்க. இந்த காணொலி பார்த்த திருச்சி சூர்யா சிவா ஆடி போய் நம்ம மேல கேஸ் கேஸ் விழுந்துருமோ, நமக்கு எதுவும் பிரச்சனைகள் வந்துருமோ அப்படிங்கிறத மனசில் வைத்துக்கொண்டு உடனே வந்து ஒரு ரைட்டப்பை போடுறாப்புல திருச்சி சூர்யா. என்ன மாதிரி ரைட்டப்பை போட்டாருங்கிறத நான் வாட்சி காட்டுறேன், நீங்களே பாருங்க. தங்கை அவர்களுக்கு தங்களது வீடியோவை பார்த்தேன். நீங்கள் தனிப்பட்ட முறையிலோ கட்சியிடமோ சமரசம் பேசி பிரிந்து விட்டீர்கள் என்றால் உங்கள் சொந்த விவகாரங்களில் தலையிட்டு கிசுகிசு பேச வேண்டும் என்றோ அல்லது அதை வைத்துதான் நான் அரசியல் செய்ய வேண்டும் என்ற தேவை எனக்கு கிடையாது. நீங்கள் உங்கள் முகநூலில் நான் பாதிக்கப்பட்டு விட்டேன், என்னை இவர்கள் பயன்படுத்தி ஏமாற்றி விட்டார்கள் என்று நீங்கள் பகிர்ந்த புகைப்படங்களை வைத்து மட்டுமே அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க உதவும் என்ற நல்ல நோக்கத்தில் தான் அந்த ஆடியோக்களை பகிரப்பட்டன. அதாவது சார் என்ன சொல்றாங்க, திருச்சி சூர்யா சாரு இந்த மாதிரி வந்து அந்த அந்த பெண் இருக்காங்களா, அந்த பெண்ணை குறிப்பிட்டு, இந்த பாருங்க தங்கச்சி, எனக்கு வந்து உங்களை வந்து உங்களை வச்சு நம்ம அரசியல் பண்ணுங்கிற உங்களை உங்கள் பேரை பயன்படுத்தி உங்களை போய் பகல்காய வைத்துக்கொண்டு அரசியல் செய்யணுங்கிற அந்த எண்ணம்லாம் எங்களுக்கு கிடையாது. ஒரு பெண் பாதிக்கப்பட்டாங்கன்னா முதல் ஆளாக முந்தி அடிச்சுட்டு வந்து நின்று அந்த பெண் பாதிக்கப்பட்டாங்களே அவங்களுக்கு ஒரு ஒரு நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த மாதிரி செஞ்சேன். நீங்கள் முகநூலில் போட்டிருந்தீங்க, அதை வச்சுக்கிட்டு தாங்க நான் வந்து இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்லி திருச்சி சூர்யா பெண்களுக்கு ஏதாவது பிரச்சனை முதல்ல வந்து நிற்பேன் அப்படிங்கிற அந்த துணியில தான் போடுறாப்புல. அந்த மாதிரி பொதுநல நோக்கத்தோட தான் இந்த மாதிரி விஷயத்தை எடுத்து நான் பரி பதிவு பண்ணி விட்டேன் அப்படின்னு சொல்றாப்புல. இப்போ என்னன்னா, அந்த குறிப்பிட்ட பெண், அந்த சம்மந்தப்பட்ட அந்த பெண் வந்து சில மாதங்களுக்கு குறிப்பு குறிப்பாக போனால் ஒரு எட்டு மாதம் மேலே இருக்கு வச்சுக்கோங்களேன். எட்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு பதிவு போடுறாங்க ஃபேஸ்புக்கில், உடனே அதை அழிச்சிடுறாங்க. மீண்டும் சொல்கிறேன், இரண்டு நபர்களுக்குள்ள அது என்ன பிரச்சனை வேணா இருக்கட்டுமே, அந்த பிரச்சனையை வந்து ஒரு பதிவாக போடுறாங்க. மீண்டும் வந்து அவங்க ரெண்டு பேத்துல பேசி சரி பண்ணிட்டாங்க, அதை அழிச்சிட்டாங்க. இவ்வளோதானே. ஏண்டா எட்டு மாதத்துக்கு முன்னாடி பதிவு போட்டதை எட்டு மாதம் கழிச்சு நீ ஒரு ஒரு வருஷம்னு வச்சுக்கோங்களேன், சரி எட்டு மாதம் வச்சுக்கோங்களேன், எட்டு மாதம் முன்னாடி போட்ட ஒரு பதிவை எடுத்து வந்து இப்போ வச்சுக்கிட்டு எட்டு மாதம் முன்னாடி இந்த பதிவு பெண் வந்து இந்த மாதிரி பதிவு போட்டாங்க, அந்த பெண்ணுக்கு உதவலாங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நான் வந்து இப்போ இந்த பதிவை அந்த இடத்துல போடுறேன், போட்டு இந்த மாதிரி இந்த ஆடியோ பரப்பி போட்டு உங்களுக்கு நல்ல ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக செய்கிறேன்னு சொன்னா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. அப்படிப்பட்ட நல்லவனா நீப்பா? டெய்ஸி அவர்களை கடந்த காலங்களில் சார் வந்து பேசுன பேச்சு ஊருக்கே தெரியும், உலகத்துக்கு தெரியுமே. பெண்களை நீ எப்படி மதிக்கிறீங்கிறது தெரியுமே. போனை போட்டு அந்த மலை இந்த மலை என்னென்ன வார்த்தையெல்லாம் இருக்கு கெட்ட வார்த்தையில எல்லா வார்த்தையும் போட்டு உன்னை அப்படி பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் அறுத்து போடுவேன் கிழிச்சு போடுவேன்னு பேசுனதெல்லாம் ஜேபி முத்து கூட அந்த அளவுக்கு அறுத்துருவேன் கிழிச்சு வச்சிருக்க மாட்டாப்புல. அவ்வளவு கொச்சையாக தரம் தாழ்ந்து பேசுற நபர் தான் இந்த திருச்சி சூர்யா. இந்த திருச்சி சூர்யா பெண்கள் மீது அக்கறை கொண்டு முன்னாடி வந்து நிற்கிறாப்ல. அதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா?
முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியை உடைக்கணும், நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய அடையாளம் தெரிஞ்ச நபர்களுடைய இமேஜை உடைக்கணும். இமேஜை உடைச்சிட்டாலே போதும்ல, இவன் நல்லவங்கிற ஒரு இதை ஸ்ட்ரக்சரை உடைச்சிட்டாலே அதுக்கப்புறம் முடிஞ்சிச்சுல அரசியல் வாழ்க்கை கிடையாது. அரசியலை பொறுத்த வரைக்குமே வந்து அந்த பிம்பம் தான். அந்த பிம்பம் நமக்கு நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு அடையாளத்தை, ஒரு புகழை நொறுக்கிட்டோம்னாலே எல்லாம் முடிஞ்சுல, இவனா இப்படிப்பட்டவன்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம்ங்கிற ஒரு நல்ல அந்த விஷயத்தை வந்து மனசுல வைத்துக்கொண்டு அதை உடைக்கிறதுக்கான வேலையை தான் பண்றாங்க. உடனே பெண்களுக்கு ஏதாவது ஒன்றா முதல்ல நிற்பாப்ல, நீ பெண்களுக்கு நிற்கக்கூடிய ஆளு சேகர் பாபு இருக்காப்புல, அமைச்சர் சேகர் பாபு, அவருடைய மக விஷயத்துல போய் நில்லுப்பா. அமைச்சர் சேகர் பாபுடைய மகள் தான் இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க வந்து காதல் திருமணம் பண்ணோம், அமைச்சர் சேகர் பாபுடைய மக நாங்க. அது பாருங்க, சமூக நீதி பேசக்கூடிய திமுக கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சருடைய பொண்ணுக்கே இந்த நிலைமை. ஒரு ஆள் வாய் திறக்கலையே. காதல் திருமணம் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த காதல் திருமணம் பண்ண அந்த நபரும் திமுக காரர் தான், அவரு திமுக ஊப்பி தான், காதல் திருமணம் பண்ணியிருக்காங்க. அமைச்சர் சேகர் பாபு வந்து பொருளாதார ஏற்றத்தாழ்வு பார்க்கறாரு, சாதி பார்க்கறாருங்கிற இதை வந்து வைத்துக்கொண்டு அந்த இந்த காதல் ஜோடிகளை பிரிக்கிறாரு. யா அந்த பெண்ணே சொல்றாங்க, சேகர் பாபுடைய மகளே சொல்றாங்க, எங்களை வந்து எங்க அப்பா பிரிக்கிறாரு, சேகர் பாபு பிரிக்கிறாரு, எங்க கணவர் வந்து இந்த மாதிரி ஆளை வச்சு தூக்குறாப்புல, அவனுக்கு வந்து காவல்துறை ஏவி விட்டு கைது பண்றாப்புல, எங்களுக்கு குழந்தை இருக்கு, குழந்தைய கல்யாணமே குழந்தை குழந்தையாயிருச்சு. திருமணம் பண்ணும் போதும் மிரட்டினாங்க, வேற ஸ்டேட்டுக்கு போயிட்டாங்க. அந்த ஸ்டேட்லயே போய் தூக்கிட்டு வந்து கைது பண்ணக்கூடிய இந்த காவல்துறை இந்த மாதிரிலாம் சில அடக்குமுறை ஏவுச்சுல, காதல் ஜோடிகளை பிரிக்க பார்த்துச்சுல. இன்னைக்கு திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருக்காங்க, திருமணம் வெவ்வேறு சமூகத்தில் வந்து கலப்பு திருமணம் சொல்லி போட்டிருக்காங்க. ஏன் கலப்பு திருமணம் வராது, சாதி மறுப்பு திருமணம்னு சொல்லலாம். வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து திருமணம் பண்ணா அவங்களுக்கு ஊக்கத்தொகையெல்லாம் கொடுப்போங்கிற மாதிரிலாம் தேர்தல் அறிக்கை இருந்துச்சு திமுக தேர்தல் அறிக்கையில். ஏன் அமைச்சர் சேகர் பாபு மக மாற்று சமூகத்தில் தான் திருமணம் பண்ணாங்க, சேர்த்து வைங்களேன், அங்கே ஒன்றிணைச்சு வைங்களேன், ஊருக்கு படம் எடுக்கிறது, அப்படிலாம் செய்யக்கூடாது, இப்படிலாம் பண்ணக்கூடாது, என்னப்பா பெண்ணிய விடுதலை என்ன தெரியுமாப்பா, சமூக ஒற்றுமை என்ன தெரியுமாப்பா, சமூக நீதி என்ன தெரியுமாப்பான்னு வெளியே பேசிக்கிறது. இங்கே நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே. ஐயா அமைச்சர் சேகர் பாபுடைய வீட்டில் நடந்த சம்பவத்துக்கு என்ன பண்ணாரு அவரு? இப்ப அதுல போய் திருச்சி சூர்யா மூக்க நுழைச்சு உண்மையிலே அந்த பெண் வந்து என்ன கேட்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பை உறுதி செய்யணும் இந்த தமிழ்நாடு அரசு, எங்க அப்பா சேகர் பாபு அமைச்சருங்கிற அந்த பதவி வைத்துக் கொண்டு பல வேலையில எங்களுடைய வாழ்க்கையில விளையாடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களும் டாக்டர் நினைக்கிறேன், அந்த சேகர் பாபு அவருடைய மகள் வந்து டாக்டர் நினைக்கிறேன் நான், டாக்டர் தான். அப்ப வந்து இந்த மாதிரி விஷயத்துலலாம் திருச்சி சூர்யா தலையிட்டு சேகர் பாபா வந்து அமைதிப்படுத்தி அந்த பெண்ணுக்காக பேசுறேன்னா லாஜிக். ஏன்னா அந்த பெண்ணே பாதிக்கப்படலன்னு சொல்றாங்க, எங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடந்த பிரச்சனை, நீ யார் தலையிட்ட, பொது வழியில எங்களுடைய புகைப்படத்தை எங்களுடைய எங்களுடைய உரையாடலை எடுத்து போறதுக்கு நீ யாரும் கேட்கறாங்க. பெண்ணு செருப்பை கழட்டி கப்ப கொடுத்து வாயில் அடிக்கிற விதத்துல கேட்கறாங்க, நீ யார் தலையிட அப்படின்னு கேட்கறாங்க. இதுக்கு வந்து முந்தைய விஷயம் முன்னாடி பார்க்கலாம். கேவலமா இல்ல, அசிங்கமா இல்ல, வெக்கமா இல்ல அப்படின்னு நாலு பேர் உன்னை பத்தி கேட்டா நீ என்ன சொல்லுவ? சத்தியமா இல்லைன்னு சொல்லுவ. அதானே திருச்சி சூர்யா என்ன சொல்றாப்புல, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா மற்றபடி யாரும் வந்து உதவி செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் வந்து பெண்கள் ஏதாவது பிரச்சனைனா வந்து யாரும் வந்து தானாக முன் வந்து உதவி செய்வதற்கு முன் வர மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. நீ நீ முன் வரவே வேணாப்பா. அதாவது ஆமை பூந்த வீடு வந்து விளங்கான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி திருச்சி சூர்யா எந்த கட்சிக்குள்ளே போடுறாப்புல விளங்காது. அது எந்த கட்சியா கட்சிக்குள்ளே புகுந்து பேச்சுவார்த்தைகள் பஞ்சாயத்துன்னு வந்தாலும் விளங்காது. சூர்யாவுடைய வேலையை அதான் பஞ்சாயத்து பண்ணுறது. அது வேற. பாஜக போனால் பாஜக பல ஆடியோ வீடியோ எடுக்கிறது, திமுக இருந்தால் அங்கேயே பஞ்சாயத்து பண்ணுறது. இப்போ இந்த பற்றியா நாம் தமிழர் வந்து நாம் தமிழர் இருக்கக்கூடிய குரல் பதிவு எடுத்துக்கிட்டு கட்சிக்குள்ளலாம் வரல, கட்சியில் தலையிட்டு ஒரு சில விஷயத்தை பண்ணாலே உருப்பட மாட்டேங்குது. இன்னைக்கு வந்து ஒரு பெண்ணுடைய பேரை கெடுத்து அவங்களுடைய இமேஜை கெடுத்து எல்லா வேலையும் பண்ணக்கூடிய ஈனத்தனமான வேலையை பண்ணிட்டு இருக்கப்பா. நீ நீ வரையே வேணாப்பா தான் சொல்றாங்க. நீ வரையவே வேணாப்பா, உன் வேலையை மட்டும் பாருப்பா அப்படிதான் சொல்றாங்க. வீழ்த்தணும்னாங்க. இன்னைக்கு அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கும் திருச்சி சூர்யாவுக்கும் சண்டை இருக்கிற பிரச்சனை இருக்கு அப்படின்னா நீங்க சண்டை போடுங்க, பேசிக்கங்க, கருத்தில் ரீதியாக விமர்சிங்க, மாற்றி மாற்றி விமர்சிங்க. அதை விட்டு ஒருத்தருடைய தனிப்பட்ட விதத்தை வந்து எடுத்து விமர்சிப்பது எப்படிப்பட்ட ஒரு அறமா இருக்கும்? அறத்தை பத்தி திருச்சி சூர்யாட்ட போய் கேட்கிற தம்பி உனக்கு அறிவு இல்லையான்னு என்னை பார்த்து அவர் கேட்பாங்க. என்னத்த சொல்றது சார் என்ன சொல்றாங்க கேட்கிற. அடுத்து திருச்சி சூர்யா சொல்றாப்புல, இந்த மாதிரி வந்து நீங்க என்ன சொல்றீங்க, ஆனா எந்த போன்ல இருந்து இந்த மாதிரி ஆடியோக்கெல்லாம் வெளியே வருதுன்னு எல்லாருக்கும் தெரியும். என்ன சொல்றாப்புல, சாட்டையுடைய மொபைல்ல இருந்தா வெளியே வருது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா சாட்டையை பார்த்து யாரும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க, எந்த கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி திருச்சி சூர்யா சொல்றப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப சாட்டையுடைய போன்ல இருந்தா எல்லா ஆடியோ வெளியே வருங்கிறது எல்லாரும் தெரியுது. ஆமா, சாட்டையை கேள்வி கேட்க மாட்டேன்னு சொல்றீங்களா? எல்லாரும் நாம் தமிழ் கட்சிக்காரன் எல்லாரும் சாட்டையை பார்த்தா கேள்வி கேட்கறாங்க. கேள்வி கேட்பா எங்களுக்குள்ள பிரச்சனை நாங்க பாத்துக்கிறோம். அது காவல்துறை கைது செஞ்சிச்சு, காவல்துறை போனை வாங்குச்சு. காவல்துறை போன் காவல்துறை கஸ்டடியில் இருக்கக்கூடிய அந்த போன்ல இருந்து ஆடியோ உனக்கு எப்படி கிடைக்குது? அப்ப திருச்சி சூர்யா திருட்டு சூர்யா ஆயிட்டாப்லையா? அதில் திருடிட்டாப்லையா? வருதா இல்லையா கேள்வி? உனக்கு எப்படிப்பா கிடைக்குது? அப்ப காவல்துறை என்ன செய்யுது? ஏங்க இதை திட்டமிட்டே உடைக்கிறாங்க. திட்டமிட்டே இந்த திமுக அரசு பின்னாடி எவன் டீல் போட்டான்னு தெரியல. நீங்க யோசிச்சு பாருங்க. எப்பெல்லாம் வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகனை கைது பண்றாங்களோ அவருடைய போன்ல இருந்து அவர் போன்ல இருந்து வரக்கூடிய சில விஷயங்கள் தான் இன்னைக்கு பல நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பல முக்கிய நிர்வாகிகளுடைய இமேஜை உடைக்குது. பார்த்து பார்த்துருப்பீங்க. இதற்கு முன்னாடி ஒரு வீடியோ, இதற்கு முன்னாடி அண்ணன் சாட்டை துரைமுருகன் கைது பண்றப்ப இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்துச்சு. அதில் வந்து திருச்சி வினோத் அவருடைய இமேஜ் காலி, அண்ணன் ஹிமாயன் அவர்களுடைய அவர் வந்து அவருடைய இமேஜ் காலி பண்ணாங்க. இன்னும் சிலர் இருக்காங்க அதில், அந்த காணொலி அந்த வீடியோவில் இருந்த சில பேர் பேரை குறிப்பிட விரும்பல. அப்படி இங்கே வாங்கலாம். இப்போ இப்போ என்ன idumbavanam karthik என்ன, அண்ணன் நத்தம் சிவசங்கரன், அக்கா காளியம்மாள், அண்ணன் seeman அவர்கள், அண்ணன் saattai duraimurugan, இந்த மாதிரி பல பேருடைய இமேஜ், அதாவது அண்ணன் seeman அவர்களுக்கு கட்சியில் இருக்கக்கூடிய அடுத்த கட்டத்துக்கு நல்லா யாரெல்லாம் முகம் தெரிஞ்ச அடையாளமா இருக்காங்களோ அத்தனை பேருடைய இமேஜையும் உடைக்கக்கூடிய வேலை இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அப்ப இதை செய்யறது யாரு? பின்னாடி இருந்து எவனோ ஒருத்தன் வேலை செய்யறான். நல்லா அது மட்டும் நல்லா தெரியுது. பல வேலையில பாக்குறாங்க, சூழ்ச்சிகள் பல சூழ்ச்சிகளை பண்றாங்கிறத மட்டும் இங்க நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்ப என்னன்னா, சம்மந்தப்பட்ட அந்த பெண்ணே வந்து எங்க தனிப்பட்ட விஷயத்துல எவனும் தலையிடாத அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க. திருச்சி சூர்யா என்ன சொல்லியிருக்காப்புல, நான் வந்து நீங்க முகநூல்ல பதிவு போட்டீங்க எப்ப எட்டு மாசம் முன்னாடி, அதுக்கு அதை எடுத்துக்கிட்டு வந்து தான் நான் வந்து பதிவு பண்ணி இது மாதிரி செஞ்சுட்டேன். நீங்க வந்து வழக்கு போட்டீங்கன்னா நான் சட்டத்தையே சந்திக்க தயார். சட்டத்தையே சந்திக்கணும் எப்படி? நாளைக்கு விசாரணைன்னு சொல்லி திருச்சி சூர்யா கூப்பிட்டா அங்க போய் என்ன சார் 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 எட்டு மாசம் முன்னாடி பதிவு போட்டாங்க சார், அந்த பதிவு எடுத்துக்கிட்டு சார் இந்த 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 பெண்ணுக்கு வந்து ஒரு நல்ல உதவி செஞ்சிடலாம், பாவம் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணி வந்து அவங்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்போம், நீதியை பெற்றுக் கொடுப்போங்கிற நல்ல இடத்துல தான் சார் இந்த மாதிரி பண்ணேன், அவங்க டெலிட் பண்ணிட்டாங்களே அது தெரியாது சார் அப்படின்னு சொல்லி கேஸை க்ளோஸ் பண்ணுவாப்புல. இதான் நடக்க போகுது பாருங்களேன். அதிகாரத்தை கையில் வைத்துக்கொண்டு ஒருத்தருடைய குடும்பத்தை கெடுக்கிறாங்க, ஒருத்தருடைய பல பல குடும்பத்தை கெடுக்கிறாங்க, பல குடும்பத்தை கெடுக்கிறாங்க. இவங்களுக்கு எதிரிகளே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஒரு கட்சியை உடைக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்க்குறாங்க. இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்கிறது கூடிய விரைவில் தெரிய வரும். கருப்பாடு சிக்கும், பார்க்க தான் போறீங்க.